කුඹුරෙක් නෙමෙයි සයිස් එක බලන්න. ඉබ්බෝ කිල්ලක් දන්නේ නැහැ ඌ එච්චර සයිස් එක.
பாருங்க, முதலை கீழே இருக்குது, மேலுக்கு ஆமை குஞ்செல்லாம் ஏறி இருக்கு. நம்ம பாருங்க, முதலைக்கு மேலே பயணம் அவையில் விளையாட்டு விளாங்க இலவையிலுக்குங்க பாருங்க.
අර තියෙන්නේ නැට්ට.
இவ்வளோ பெரிய முதலை பார்த்தீங்களா?
ඔව් ඇනකොන්ඩා. මේන් ඇනකොන්ඩා. දැක්කද? ෆිල්ම් එකේ අර ලොකු විශාල ඇනකොන්ඩා. අනේ දැක්කද? ඕකට අපි වුණත් ගිලින්න පුළුවන්. ඕක හැම සෑහෙන වැදිනවා. ඔය තිබුණාට. වහින්න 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 වහින්න. ඔය පොඩි ඇනකොන්ඩා.
පොඩි නෙමෙයි මේ දිග.
එන්න මිනා. ඔව් මේ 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 පොඩි.
දැක්කනේ. මේ මේ මෙතන ඉන්නේ මේ පේන්නද?
யானையை பாருங்க, அப்பா அவ்வளோ பெரிய ஜான். இங்கே வா, கிளம்பி வா, செல்லம்பா, இங்கே வா, கிளம்பி வா, கிளம்பி வா, வாடா வாடா செல்லக்குட்டி வா, தங்கம் வா, கிளம்பி வா. அங்கே பாருங்க, கிளம்பி வா.
பசிக்குதா? பா பா. மயில் பார்த்துருக்குறீங்களா? இங்கே பாருங்க, இது பெண் மயில், இது ஆண் மயில். தோகையோடு நிற்கி பாருங்க, வெள்ளை கலர். ஆமாம், வெள்ளை கலரில் மயிலா? ஆனால் இங்கே பாருங்க, இந்த வெள்ளை கலர் மயில் பார்த்தீங்கன்னா அந்த தோகை வந்து அந்த முடி முடி மாதிரி தான் இருக்குது. அந்த நீல கலரில் இருக்கிற அந்த அந்த ஒரு ஒரு கலராக இருக்கும், அப்படி இல்லை பாருங்க. இங்கே எப்படி இருக்குண்டு சூப்பராக இருக்குது. இங்கே ஆ பக்கத்தில் காட்டுறோமா, இங்கே பாருங்க, தோகையோடு இருக்குது பாருங்க, வெள்ளை மயில். ஆமாம், இது ஆண் மயில் பாருங்க. சாரி, அது பெண், அது வந்து பெண் தோகையோடு இருக்கிறதா நான். அப்படி வெள்ளை மயில். இந்தா ஒட்டகச்சி இங்கே பாருங்க. இதில் ரெண்டு இருந்தது, ஒன்று இப்போ கிட்டடியில் செத்தது. அப்பா இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களா?